உங்கள் SIVA VIN A to Z.
Tamil சொந்தங்களுக்கு ஆடி பதினெட்டாம் பெருக்கு அப்படிங்கிறது நம்மளுடைய ஒவ்வொரு இந்த மாதத்திலேயே ஆடி பதினெட்டாம் ஆடி மாதம் பதினெட்டாம் பெருக்குங்கிறது ரொம்ப முக்கியமான விசேஷங்களாக நம்மளுடைய தமிழர்கள்லாம் எல்லா மக்களுமே கொண்டாடுறாங்க. ஏன் இந்த ஆடி பதினெட்டாம் பெருக்கு அப்படிங்கிறது கொஞ்சம் நம்ம சிந்திக்கணும். இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய விவசாயிகளுக்கு உகந்த மாதம். அந்த காலத்தில் இந்த ஆடி மாதம் மட்டும்தான் பருவநிலை மாற்றம் ஏற்படும். உங்களுக்கு இந்த ஆடி மாதம் தான் புண்ணிய நதிகள் காவிரியிலேருந்து வைகையிலேருந்து எல்லா இதுலேயும் தண்ணி வரக்கூடிய மாதங்கள். அந்த பருவத்தில் தண்ணி நிறைஞ்சு அந்த ஓடக்கூடிய மாதம். அப்போ அந்த மாதத்தை தான் எல்லாருமே தேர்ந்தெடுத்திருக்காங்க ஆடி மாதத்தை. அப்போ விவசாயிகளுக்கு நான் அந்த மாதம் சித்திரை மாதத்தில் உள்ளது, அதில் விதைக்கிற மாதம் ஆடி மாதம். அப்போ முதல் விஷயம் என்னென்னா அந்த பிரபஞ்சம் அப்படிங்களா, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். அதில் தண்ணீருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அந்த இதுதான் இந்த பதினெட்டாம் பெருக்கு. அப்போ அன்றைய நாள் அதை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன் பதினெட்டாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் படி ஐயப்பன் ஐயப்பனை பாருங்களேன், அந்த பதினெட்டா பதினெட்டு படிகளை கடந்து தான் நீங்கள் ஐயப்பனை தரிசிக்க முடியும். இப்படி நிறைய உதாரணங்கள் புராணங்கள் எல்லாமே இருக்குது இந்த பதினெட்டுங்கிறதுக்கு. அப்போ அது பூரா பார்த்தீங்கன்னா எதை கூட்டினாலும் அந்த ஒன்பது அப்படிங்கிற நவக்கிரகங்களை மையப்படுத்த அந்த அந்த இருக்கும். அப்போ இந்த பதினெட்டு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்த, அதுவும் ஆடி மாதங்கிறது அம்மனுக்கு உகந்த மாதம். இந்த ஆடி மாதத்தில் பருவநிலை மாற்றம் ஏற்பட்டு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய எல்லா இடத்துலையும் இந்த ஆடி வெள்ளி, அந்த ஆடியில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பொருள்லாம் வாங்கலாம். நிறைய பேர் தங்கம் வாங்குறது, வீடு வாங்குறது, தானியங்கள் வாங்குறது, இப்படி எல்லாம் வாங்கலாம். அதே தொழில் என்ன தொழில்னாலும் தொடங்கலாம், சேரலாம். அப்போ அது என்ன பன்மடங்காக பெறுகிறது. அதே போல் சுமங்கலியான பெண்களுக்கு அந்த தாலி பிரிக்க போகிறது. ஏன்னா நம்முடைய அந்த குடும்பம் அந்த விருச்சி விருத்தி அடைகிறதுக்காண்டி இந்த ஆடி மாதத்தை நம்ம தேர்ந்தெடுத்து நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். அதே போல் இந்த ஆடி மாதங்கள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா தனம் தானியங்கள் சேரக்கூடிய மாதங்கள். அதில் ஒரு ஐதீகம் நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய சித்தர்கள் எல்லாருமே என்ன செஞ்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா இந்த அற்புதமான இந்த மாதம் தேர்ந்து இந்த ஆடி பதினெட்டில் வந்து பார்த்திங்கன்னா எதையும் எல்லாத்தையும் வாங்கலாம் அப்படின்னு சில பேர் எதுவுமே வாங்க முடியலப்பா, என்னால் வறுமை மோசமான சூழ்நிலை இருக்குது, ஒரே ஒரு நீங்கள் ஒரு கல் உப்பு உப்பு பாக்கெட் மட்டும் வாங்கிடுங்க, அது வந்து உங்களுக்கு சிறப்பான விஷயமா இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த இடத்துல அந்த உப்புக்கு அவ்வளோ ஒரு மகிமை உண்டு. அதே போல் உங்களால் என்ன செய்ய முடியுதோ முடியலையோ, சரிங்களா, காலைல குளித்து முடிச்சு விட்டு நீங்கள் ஒரே விஷயம், உங்களுக்கு பூஜையை சுத்தம் பண்ணிவிட்டு அந்த நல்ல நேரம் அதை பார்த்துட்டு ஒரு உப்பு பாக்கெட் மட்டும் வாங்கி வைங்க, அதுவே சிறப்பு. அதே போல் நீங்கள் இந்த ஆடி பதினெட்டாம் பெருக்கு தொழிலில் நீங்கள் செய்யுங்க, நல்லதை மட்டும் நினைங்க. நல்லதை நீங்கள் அது நினைச்சாலே போதும், அது பன்மடங்காக பெருகாது. கணிதத்தினுடைய மிகப்பெரிய விஷயம்னா அதை நினைக்கும் பொழுது, நல்ல நினை எண்ணங்களை நினைக்கும் பொழுது அது பன்மடங்காக பெருகும். அதே நல்ல விஷயங்களை நல்ல விஷயங்களை பேசும்போது அது பன்மடங்காக பெருக ஆரம்பிக்கும். அதே ஒரு ஒரு சபதம் ஆடி மாதத்தில் இருங்க. உங்களுக்கு என்ன தீங்கு பண்ணாலும் சரி, என்ன கெடுதல் பண்ணாலும் சரி, எல்லாரையும் மன்னிக்க பாருங்க. அது மன்னிப்புங்கிறது மறப்பு, அது பன்மடங்காக பெருகாகும். அப்போ ஒரு ஒரு ரூபாயை நீங்கள் வெறும் ஒரு ரூபா சேமிக்க பழகுங்க, அது பன்மடங்காக பெருகாகும், பெருக ஆரம்பிக்கும். இப்படி சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது இந்த ஆடி பதினெட்டாம் இருக்குங்கிறது அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா அது பன்மடங்காக பெருகி நிற்கும். அது வந்து எது பேங்க் அமௌண்ட்டாக இருக்கலாம், நகையாக இருக்கலாம். ஏன்னா ஒவ்வொருத்தருடைய அந்த ஐதீகம், நம்முடைய முன்னோர்கள் ஐதீகம்ங்கிறது பதினெட்டாம் இருக்குங்கிறது எல்லாமே செய்யலாம்ங்க. என்ன தொழில் தொடங்கலாம், ஆனால் செய்யக்கூடிய விஷயங்கள் நேர்மையாக நூறு சதவீதம் உண்மையாக, சரிங்களா, இருந்தீங்கன்னா அதை ஜெயிச்சிடலாம். அதே போல் இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது நாலரை டு ஆறு மணிக்குள்ளே நீங்கள் இந்த பிரார்த்தனையை செய்யுங்க. நவக்கிரக வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வ வழிபாடு முக்கியம். அதே போல் உங்களுடைய தாய் தந்தை உங்கள் குருவுக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்க. இந்த சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.